இந்த ஏப்ரல் மாதமே உங்களுக்கு சிறப்பினம் தரும் என்பது உறுதியாக பண்ணலாம் சுவாமி. ஐயா, நம்ம ராசிநாதன் நீச்சம் பெற்றாலும் சூரியனுடன் பதினோராம் அதாவது பத்தாம் இடத்துல ராகு பகவான் சூரிய பகவான், நம்மளுடைய அலைவரிசை எல்லாம் பிரம்மாண்டத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. மிதுனராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே நன்றாக இருப்பார்கள் என்பது உறுதிப்படுத்தலாம். ஐயா, செவ்வாய் பகவான் சனி சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை விட்டுட்டு விலக போகுது. ஒரு இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் விலகிடும் இந்த மாதமே. அந்த மன அழுத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத உங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒன்றல்ல மூன்றல்ல நான்கு கோள்கள் இந்த மாதம் பத்தாம் இடத்திலே இருக்க போகுது. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. செல்வங்கள் சேரக்கூடிய காலம், மனதில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகிட்டு இருக்கும். பரவாயில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரக்கூடிய காலம்தான் சுவாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஏப்ரல் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, மிகவும் சிறப்பென்றால் அதாவது இந்த ஏப்ரல் மாதமே உங்களுக்கு சிறப்பினம் தரும் என்பது உறுதியாக பண்ணலாம் சுவாமி. ஐயா, நம்ம ராசிநாதன் நீச்சம் பெற்றாலும் சூரியனுடன் பதினோராம் அதாவது பத்தாம் இடத்துல ராகு பகவான் சூரிய பகவான், நம்மளுடைய அலைவரிசை எல்லாம் பிரம்மாண்டத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஐயா, மிதுனராசிக்காரங்க நல்லா இல்லை, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும் என்பது உறுதிப்படுத்தலாம். இந்த மாதம் முழுவதுமே நீச்சகதியில தான் பத்தாம் இடத்துல தான் இருக்க போகிறார். கர்மா என்று சொல்கிற மாதிரி அந்த கர்ம காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒன்பதாம் இடத்துல இருப்பதால் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டமத்து சனிலாம் கலைஞ்சிடுச்சு. நம்ம மாத கிரகங்களில் எல்லாமே சொன்னாலும் ஆனால் ஒன்று ரெண்டு திருவாதிரையும் சரி புனர்பூஷமும் ஒன்றும் சரியில்லை. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை திருவாதிரை, புனர்பூசமும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை காணப்போகிறாங்க. இந்த முழு மாதம் முழுவதும் நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்க போகுது. ஐயா, நீச்சகதியே பெற்றாலும் சூரியனோட வெளிச்சத்தோடு தான் இருக்கார். ஏன்னா அவர் எப்போவுமே சூரிய பகவானோட தான் ட்ராவல் பண்ணுவார். புதனுக்கு அதாவது சூரிய பகவானுக்கு நெருங்கி இருக்கக்கூடிய ஒரே கோள் எதிரான புதன் மட்டும்தான். அவருக்கு அஸ்தங்கமோ எதுவுமே கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரை அஸ்தங்கமும் செய்ய முடியாது. ஏன்னா எந்த அனலையும் தாங்கக்கூடிய தன்மை, அறிவிக்கொண்டு வெல்லக்கூடியவர் அல்லவா இந்த மிதுனராசிக்காரங்க. இந்த மாதம் நம்மளுக்கு சுப நிகழ்ச்சிகள், ஐயா சுப செலவுகள் என்று கூட சொல்லலாம். எல்லாமே சுப செலவு தான். aanmeegam aanmeegam சிந்தனை விஷயங்கள், வெளியூர் சென்று பிழைக்கக்கூடிய பாக்கியம், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம்தான் சுவாமி அதிகமாக இருக்குது. இந்த முறை இந்த மாதம் முழுவதுமே நம்மளுக்கு தேவை, வீட்டுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் சேரப்போகுது சுவாமி. நம்ம வீட்டுக்கும் சரி, நம்ம வரவுக்கேற்ற செலவுகள் செய்கிறோமில்ல, அதிகப்படியான செலவுகள் செய்யறதுக்கு கூட நம்மளுக்கு வருமானம் வந்தால் தான் நாம் செய்ய முடியும்.
ஒரு வீட்டில் விற்பனை பொருள் வாங்குறோன்னா ஒரு வா ஏசி வாங்குகிறோம், மிக்சி வாங்குகிறோம், டயரில் வாங்குகிறோம், ஃபேன் வாங்குகிறோம், எல்லாமே வாங்கக்கூடிய காலத்துக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வண்டி வாகன போக்குவரத்து என்று சொல்கிற மாதிரி இந்த முறை எல்லாமே புதுப்பிக்கின்ற காலமாக வந்து கொண்டிருக்கிறது. வண்டி வாகனங்கள் பழுதாக தான் செய்யும். அந்த பழுதை நீக்கக்கூடிய காலம், அதை மாற்றிட்டு புதிய வாகனங்களை வாங்க போகிறோம் சுவாமி. வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகள் நீங்கள் தான் போதும். என்னென்னா அது தொடர்ச்சியாக அந்த ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்கு அந்த வண்டி. அதை ரிப்பேர் பண்ணி நாம் சுத்தம் செய்து புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு. ஐயா, பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இந்த முறை மிதுனராசிகாரங்க இந்த மாதம் முழுவதுமே நன்றாக இருப்பார்கள் என்பது உறுதிப்படுத்தலாம். ஐயா, செவ்வாய் பகவான் சனி சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை விட்டுட்டு விலக போகுது. ஒரு இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் விலகிடும் இந்த மாதமே. அந்த மன அழுத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத உங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒன்றல்ல மூன்றல்ல நான்கு கோள்கள் இந்த மாதம் பத்தாம் இடத்துலே இருக்க போகுது. நீங்கள் நீச்சகதியே கிடையாது, நீங்கள் ஒரு பந்தாவாசத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்க போகிறீங்க. ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே தான் நாம் இருக்கிறோம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. யாரும் நம்மளை எதுவும் செய்ய முடியாது சுவாமி. யாரும் எதுவும் நம்மளை செய்யவே முடியாது. வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றம். இதுவரை இல்லாத நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கல்வி தரத்தில் எல்லாருக்குமே மிதனராசிக்காரங்களுக்கெல்லாம் கல்வியில் சொற்று மந்தமாக தான் நிலைமையில் இருக்காங்க பாவம். படிச்சுக்கின்ற மாணவர்கள் அனைவரும் படிச்சிருக்கவங்க எல்லாருமே பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்காங்க. ஆனால் இந்த முறை மிதுனராசிக்காரங்களாம் தேர்வில் வெற்றி பெறுவார்கள் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். ஐயா, டென்த்து எழுதுனவங்களாகட்டும், ப்ளஸ் டூ ஆகட்டும், எல்லாருக்கும் இது ஒரு புதுமை என்று தான் சொல்லலாம். ஏன்னா போன முறை எழுதினவங்களாம் நிறைய தோல்வி அனுபவிச்சாங்க. இந்த நீட் தேர்வுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி தேர்வு எழுதி நாம் பாஸ் பண்ணுறவங்க, ஏப்ரல் மே மேலே ஜா எழுதி பாஸ் பண்ணுறவங்க எல்லாமே பெரிய முன்னேற்றத்தை காண தான் போகிறாங்க. மாணவர்கள் ஆகட்டும், பெரிய நடுத்தர மக்கள் ஆகட்டும், இந்த வேலை இழப்பு இழந்தவங்களாம் இருக்காங்க பாருங்கள். புதிய ஜாப், சுய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய பாக்கியம் பெறக்கூடிய கண்டிப்பாக பெற போகிறாங்க சுவாமி. சுய வேலை வாய்ப்பு இந்த மாதமே தொடங்க போகிறாங்க, ஏப்ரல் மாதத்திலே. ஏன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சித்திரை பிறக்கின்றது. அந்த சித்திரை மாதமே புதிய ஜாப் அவங்க ரெடி பண்ண போகிறாங்க சுவாமி. இல்லை வேலையில் இடம் மாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஒன்று வேலையில் இருக்கக்கூடிய காலம் அல்லது வேலையில் இடமாற்றம் செய்யக்கூடிய வேலை அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தும். புதிய புதிய கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது சுவாமி. மக்கள் தொடர்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக வருது. ஏன்னா பத்திலே ராகு பகவான் இருக்கிறதால மக்கள் தொடர்பு இதுவரை இல்லாத இருந்து வந்த மக்கள் தொடர்பு யாருன்னே தெரியாது. அவங்களாம் பார்த்தா இவங்க லிங்க் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. வரவு அது மாட்டுன்னு வந்துட்டுருக்கும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது சாமி. ஏன்னா பாவம் திருவாதிரையாகட்டும் புனர்பூசம் ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்க அவங்க இப்போ கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அஷ்டமத்து சனி முடிந்தாலும் தசாபுத்தி நன்றாக இருந்தால் சுவாமி எதுவும் செய்யாது உங்களுக்கு. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. அஷ்டமத்து சனி இல்லை, எதுவாக இருந்தாலும் இருந்தாலும் ஜென்ம சனி கூட ஏழரை சனி காலம் கூட நம்மளுக்கு தசாபுத்தி நன்றாக இருந்தால் எதுவும் செய்யாது. அப்படியே ஆள் தலையின்னு கொண்டு போயினே இருந்துரும்.
இதுதான் மாத ராசி பலன் சொல்கிறது, தினப்பலன் சொல்கிறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் ஆறுதலுக்கு தான் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எல்லாமே நடக்க தான் போகுது, அது வேறு விஷயம். இருந்தாலும் நம்ம ஜோதிடத்தில் சொல்ல வேண்டிய கருத்துக்களை நாமளால் சொல்லிகிட்ருக்கோம். மிதுனராசை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் முழுவதுமே கிரகங்கள் நீச்சகதி பெற்றால் ராசிநாதன் என்று சொல்லவும் நாலாம் அதிபதி அவரே தான். அவர் நீச்சம் பெற்றாலும் நம்மளுக்கு சந்திர பகவான் உறுதுணையாக இருப்பதால் நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லை. சூரிய பகவான் நல்ல உச்சம் பெற்று பதினோராம் இடத்துல உச்சம் பெற போகிறாரு, அதுவும் பிரச்சனைகள் கிடையாது. என்னென்னா இந்த பெரியவங்க உடல்நிலையில் மட்டும் சற்று கவனங்கள் தேவை. இந்த ஏப்ரல் மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் பெரியோர்கள், இந்த நம்ம பெரியப்பா தாத்தான்ற மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்கள் உடல்நிலையில் மட்டும் சற்று கவனம் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. ஏன்னா மற்றபடி எந்த ஒரு தொந்தரவும், மூதாதையர் என்றாலே நம்ம சூரிய பகவான் பித்ருக்காரகன் என்று தான் சொல்லணும். அவங்க உச்சம் பெற்றாவே அந்த தொந்தரவு கண்டிப்பாக கொடுப்பார். சித்திரை மாதம் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பார். அந்த உடலில் ஏற்படும் அந்த பிரச்சனைகள்லாம் அவங்கள நம்ம கவனமாக பார்த்துக்கணும். கவனமாக பார்த்துக்கணும் தான் சொல்லணும். தேவையில்லாத வார்த்தை ஒரு வார்த்தை கூட விடக்கூடாது ஜோசிக்காரங்க யாருமே. அவங்க உடலில் கவனம் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. செல்வங்கள் சேரக்கூடிய காலம், மனதில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகிட்டுருக்கும். பரவாயில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரக்கூடிய காலம்தான் சுவாமி. பண்புலையும் சரி, இனிமேல் வருகின்ற வாழ்க்கை தரத்துலையும் சரி பெரிய உயர்ந்த அளவுக்கு போக போகிறாங்க. இந்த ஏப்ரல் மாதமே நீச்சகதி பெற்றால் ஐயா, நீச்சகதியும் ஒரு பெரிய உச்ச பலாபலம் தான் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீச்சகதி உங்களுக்கு டெம்பரவரி தான். இந்த மாதம் முழுவதும் படித்த பிறகு அப்புறம் நீச்சகதியெலாம் ரிலீஃப் ஆகிவிடும். அதுலேருந்து நாம் வெளியே வந்துடுவோம். நடாது நாம் செய்ய வேண்டிய அச்சீவ்மெண்ட்டை நாம் ஒன்றும் தொடலையே, நம்ம ஒன்றும் தொடலையேன்றத ஒரு பக்குவத்தில் தாங்கிறோம். நம்ம எதுலையுமே இன்னும் தொட்டு பார்க்கலையே, நம்ம எதுவும் அந்த மனப்போக்கில் தான் போயிட்டுருக்காங்கண்டி பெரிய அளவில் நாம் எதுவும் சாதிக்கலை. கண்டிப்பாக நீச்சகதியிலேருந்து வெளியே வரும்போது தான் புதன் நீச்சகற்று பெற்று வெளியே வந்துட்டாவே போதும், செல்வங்கள் சேர போதும் சாமி. கண்டிப்பாக நிரந்தர செல்வ வைப்பு தொகை என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அல்லது ஒரு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் ஐயா நம்ம முன்னோர்கள் நமக்கு பிற்காலத்துக்கு வரக்கூடிய, அதாவது இந்த அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலம் மிதுனராசிக்கு இப்பொழுது அமையும். கண்டிப்பாக இந்த மாதம் எதனா ஒரு முறையில் கண்டிப்பாக அட்வான்ஸ் கட்டிட்டு நம்ம அதை கண்டிப்பாக செய்ய தான் போகிறோம். இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் துன்பங்கள் விலகி பெரிய நல்லது நடக்க போகுது. இதுவரை இல்லாத செல்வங்கள், அதாவது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுலாம் நீங்கக்கூடிய கால சுவாமி இந்த காலம். தயவு செய்து புரிஞ்சுங்க. இந்த மாதம்லாம் அவ்வளோ சிறப்பான மாதம். இந்த ஏப்ரலே அவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். மனதளவில் இருந்து வந்து, ஏன்னா சுக்கிர பகவான் ஐந்தாம் அதிபதி அல்லவா, குழந்தை பேர் பிறக்கின்ற காலம் கிடைக்கின்ற காலமாக வரப்போகுது சுவாமி. குழந்தை பேர் கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு மிதுனராசிக்கார் யாருன்னா இருந்தாங்களா, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களாம் இந்த மாதம் குழந்தை பேர் சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலம் அமையப்போகுது.
கண்டிப்பாக இருப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்கு கொடுக்க தான் போகிறார். இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிக்க தான் போகிறார். ஊர் பயணம், அதாவது வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், வெளிநாடோ வெளியூரோ நம்மளுக்கு கண்டிப்பாக உண்டு. வேலை அமைப்பில் புதிய மாற்றங்கள் உண்டு. அரசாங்க தொழில் செய்கிறவங்களாகட்டும், சுய வேலை வாய்ப்பு செய்கிறவங்களாகட்டும், யாராக இருப்பினும் பெரிய முன்னேற்றத்தை இந்த மிதுன ராசிக்காரங்க நல்லதே நடக்க போகுது. அவங்க வாழ்வில் எல்லாமே இந்த மாதம் முழுவதும் நல்லதே நடக்கப் போகிறது சுவாமி. வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய மே அதாவது நம்ம ஒரு இது வரைக்கும் லெட்டர் பேடில் போடலைன்னா இனிமேல் லெட்டர் பேட் போட போகிறோம். கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் உண்டு இல்லை, இது வரைக்கும் இல்லாத என்னங்க லெட்டர் பேடே கிடையாது. நம்மளுக்கு ஒரு அங்கீகாரமே இல்லாமல் இருக்கும். இந்த அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் ஸ்ரீமன் நாராயணன் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.